கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆபிரகாம் லிங்கன் அவர்களுடைய உடல் அடக்கம் பண்ணப்பட்டு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து அது மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டு சில நீதிபதிகள், பிரபலஸ்தர்கள், முக்கிய நபர்களுக்கு காட்டப்பட்டு மீண்டும் புதைக்கப்பட்டது. இந்த செய்தி வெளியான உடனே அநேகர் இது ஆபிரகாம் லிங்கனுக்கு செய்யப்பட்ட மிகப்பெரிய அவமரியாதை, மரித்த அவருடைய சரீரத்தை தோண்டி எடுப்பது அவரை அவமானப்படுத்துவதற்கு சமமாகும் என்று விமர்சனம் செய்தார்கள். அப்பொழுது அரசாங்க தரப்பிலே ஒன்று சொல்லப்பட்டது, ஆபிரகாம் லிங்கனுடைய உடல் காணாமற் போய்விட்டது, அவர் அடிமைத்தனத்தை ஒழித்து அரசாங்க உத்தரவு போட்டதினாலே அவரை இன்றைக்கு எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கருப்பினத்தவர் அவரை கொண்டாடும் விதமாக அவருடைய சரீரத்தை இரவோடு இரவாக கடத்தி கொண்டு போய் தனியாக எங்கோ வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வதந்திகள் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக பேசப்பட்டு வந்தன. அநேக செய்தி நிறுவனத்தினரும் கூட இந்த வதந்திகளை குறித்து செய்தி வெளியிட்டார்கள். இந்த வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் அவருடைய உடல் அங்கேதான் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இனி அது போன்ற தவறான செய்திகள் வரக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் அதை தோண்டி எடுத்து முக்கிய சாட்சிகளின் முன்னிலையில் மீண்டும் அடக்கம் செய்தோம் என்று சொன்னார்கள். நாம் இன்றைக்கு பிரபலமான ஊழியக்காரர்களையும் சபையிலே முன்னணியிலே நிற்பவர்களையும் குறித்து அநேக தவறான பேச்சுக்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் மேல் உள்ள பொறாமையினாலும் அவர்கள் அடைந்துள்ள ஆவிக்குரிய பாக்கியங்களை நாம் பெற முடியவில்லையே என்ற உள்ளான பொறாமையினாலும் அநேக காரியங்கள் இன்றைக்கு பேசப்பட்டு வருகின்றன. அவற்றுக்கெல்லாம் முடிவு எப்பொழுது கட்டப்படும்? கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக சகலமும் நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவரே மறைவுகளை வெளிப்படுத்துகிறவர். அவனவன் தன்னை குறித்து கணக்கு ஒப்புவிப்பான். சம்பந்தப்பட்டவர்களை காயப்படுத்துவதனாலும் அவர்களுடைய புகழை களங்கப்படுத்துவதனாலும் யாருக்கும் எந்த லாபமும் இல்லை. எனவே வீண் பேச்சுக்களை நாம் தவிர்த்து நம்மை குறித்து நாம் தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டுமே, அதற்கு நாம் ஆயத்தமாயிருக்கிறோமா என்று அனுதினமும் சீர்தூக்கி பார்ப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். அவரை குறித்தும் குற்றச்சாட்டு வந்தது. தந்திரமான வார்த்தைகளினாலே மக்களை ஆதாயம் பண்ணிக் கொள்கிறார், ஒரு கூட்ட மக்களை தனக்கு பின் செல்லும்படி செய்கிறார், அவருடைய பிரசங்கம் சரியில்லை, தோற்றம் சரியில்லை, இப்படியெல்லாம் பலவிதமான காரியங்கள் பேசப்பட்டன. ஆனால் பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார், என்னை நியாயந்திருக்கிறவர் கர்த்தர், அவருக்கு முன்பாக நான் வெளியரங்கமாய் இருக்கிறேன், அவர் ஒருவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், நான் உங்களுக்கு பாரமாயிருக்கவில்லை, ஆனாலும் உபாயம் உள்ளவனாயிருந்து தந்திரத்தினாலே உங்களை பிடித்தேனாம்.
ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் மூணிலிருந்து அஞ்சு. ஆயினும் நான் உங்களாலேயாவது மனுஷருடைய நியாய நாளின் விசாரணையிலாவது தீர்ப்பை பெறுவது எனக்கு மிகவும் அற்ப காரியமாயிருக்கிறது. நானும் என்னை குறித்து தீர்ப்பு சொல்லுகிறதில்லை. என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன். ஆகிலும் அதனாலே நான் நீதிமானாகிறதில்லை. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். ஆம், இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களில் யோசனைகளை வெளிப்படுத்துவார். எனவே மற்றவர்களை குற்றம் சாட்டுவது, வம்பு பேசுவது என்பதை நாம் செய்யாமல் பயனுள்ள வார்த்தைகளை பேசுவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.